தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, காவல் சித்திரவதைகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
செய்தவர்களுக்கு நீங்க குரல் கொடுப்பீங்களா?
நான் நீதிமன்றத்திலேயே சொன்னேன், அந்த எய்தவர் தான் அந்த டிஎஸ்பி, அந்த எய்தவர் தான் அந்த ஏடிஎஸ்பி சுகுமாரன். போய் ஒரு சாக்கை தூக்கி
பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் தான் நிற்பது நம்முடைய குரல். அதனால அந்த Pasumpon pandian என்பது வேறு, நான் வேறு என்பதையும் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் கூட்டம், சங்கிகள் கூட்டம், சனாதன கூட்டம் திராவிட மாடலாட்சிக்கு எதிராக எப்படி சதிவலை பின்னுகின்றார்களோ அதை போன்று சங்கிகளை எதிர் விளைவை பற்றி கவலைப்படாமல் அவரை தோலுரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நான் எதிலையா சிக்குனான்னு பாக்குறாங்க. திராவிட மாடலும் சிக்காது, இந்த அரசும் சிக்காது, நானும் சிக்க மாட்டேன். ஏன்னா அங்க மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை.
சேர்த்திடு, சேர்த்திடு. எஸ்பிஏஎம் பிஎஸ்பிஎன் அஜித் குமார் கொலை வழக்கில் சேர்த்திடு, சேர்த்திடு. தமிழக அரசை சேர்த்திடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. காவல் சித்திரவதைகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தமிழக அரசை தடுத்து நிறுத்து. ஏற்றிடு, ஏற்றிடு. தனி சட்டம் ஏற்றிடு. சித்திரவதைகளை தடுத்திட தனி சட்டம் ஏற்றிடு.
மதுரை பத்திரிகையாளர் நண்பர்கள் மூலமாக, உங்கள் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கும் தேசிய ரீதியில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கும் நாங்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த இடதுசாரிகள் அமைப்புகள், கட்சிகள் சார்பாக நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், நீங்கள் இந்த பிரச்சனையை வெளியே கொண்டு செல்வதன் காரணமாக தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைத்திருக்கு. பேசாதவர்கள் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அமைதியாக இருக்க வேண்டிய சூழலில் இருந்தவர்கள் அந்த அமைதியை போக்கி இருக்கிறார்கள். உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ கேளுங்க,
முப்பது மரணங்கள் இது வரைக்கும் நடந்திருக்குன்றது. இந்த மரணம் மட்டும்தான் ஒரு விரைவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாமே அப்படியே போ கிடப்பிலேயே போடப்பட்டிருக்கு.
இப்படிதான் நீங்க நான் என்ன என்னை பார்த்து இந்த கேள்வியை கேட்குறீங்க.
இல்ல, அது காரணம் என்னவா இருக்கும் அவங்களுக்கு?
என்ன என்னவா இருக்கும்? காவல்துறை, நீதித்துறை எல்லாரும் கூட்டாக சில நேரங்கள்ல சதியில சேர்ந்திருக்காங்க. விக்னேஷ் வழக்கு வந்து சென்னையில செக்ரட்டேரியட் போலீஸ் காலனியில இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்தது. சட்டசபை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம். அந்த சாட்சியை நாங்கள் நாற்பது நாட்கள் பாதுகாப்பாக வைத்தோம். நாற்பது நாட்கள் அந்த சாட்சிகளுக்கு தங்குவதற்கு இடமில்லாமல் தெருவில் படுக்கக்கூடியவர்கள், மரீனா பீச்சில் படுக்கக்கூடியவர்கள், அவர்களை பாதுகாத்து அதுக்கப்புறம் அந்த போஸ்ட்மார்ட்டம் சர்டிபிகேட் வெளியே வந்து இருபத்தி ஆறு கொடூர காயங்கள் இருக்குன்னு அதே சட்டசபை நடக்கும்போது மாண்புமிகு முதலமைச்சருக்கு கொடுத்த பிற்பாடுதான் எந்த எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடியவர்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க. இன்னைக்குதான் கொஞ்ச நாட்களுக்கு முன்பு எஸ்சி எஸ்டி ஆக்ட் சேர்க்கப்பட்டு இப்ப மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அந்த வழக்கில் சேர்த்துவதற்கு சேர்த்து வழக்கை நடத்துவதற்கு சிபிசிஐடி சார்பாக ஒப்புதல் வாங்கி இப்ப வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. எந்த ஆண்டு? இருபத்தி ரெண்டு. எப்ப நடக்குது? இருபத்தஞ்சு. ஒவ்வொரு நாளும் தெருக்களில் நிற்கக்கூடிய காரணத்தினால்தான் இந்த சாட்சிகளை பாதுகாக்க முடிஞ்சது என்பதை கூற விரும்புகிறேன். ஆகவே ஒவ்வொரு வழக்கும் ஒரு நிலையில் இருக்கு. தள்ளுவதற்கு முன் தள்ளுகிறோம், பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இடங்களில் பாதுகாப்பு கொடுக்கிறோம், விலைக்கு போகக்கூடியவர்கள் விலைக்கு போகிறார்கள், வேற வழி கிடையாது.
சார், இப்போ அம்புகள் மட்டும்தான் இப்ப பாதிக்கப்பட்டிருக்குது. எய்தவர்களுக்கு நீங்க குரல் கொடுப்பீங்களா?
நான் நீதிமன்றத்திலேயே சொன்னேன், அந்த எய்தவர் தான் அந்த டிஎஸ்பி, அந்த எய்தவர் தான் அந்த ஏடிஎஸ்பி சுகுமாரன். போய் ஒரு சாக்கை தூக்கிக்கிட்டு காலையில நம்ம வீட்டுக்கு பக்கத்துல பா ஏழைகள் வந்து இருக்கிறதெல்லாம் அள்ளிட்டு போடுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி அங்க இருக்கக்கூடிய கம்புகளை தூக்கிட்டு போனவர், ஒரு சாக்குல தூக்கிட்டு போனவர், எந்த மகஜரும் தயார் பண்ணாம தூக்கிட்டு போனவர் தான் ஏடிஎஸ்பி சுகுமாரன் அவர்கள். ஆஹ் நான் நான் இப்போ ஒரு பேர் சொன்னேன், அந்த பேர் உங்களுக்கு என்ன பேரா தெரியலையா? உங்களுக்கு அது வந்து அம்பா தெரியலையா? இந்த அம்பு பாயாமல் டிஎஸ்பி மானாமதுரை கண்டிப்பாக செயல்பட்டிருக்க மாட்டார் என்பதை நான் பதிவு செய்து, அவர்களெல்லாம் யாருன்றது கால் ரெக்கார்ட்ஸ் இருந்து கண்டுபிடிங்க. நீங்க கண்டுபிடிச்சு அந்த கால் ரெக்கார்ட்ஸ், எல்லா கால் ரெக்கார்ட்ஸும் வச்சீங்கன்னா யார் யாருக்கு பேசுனாங்க, டெல்லியில யாருக்கு பேசுனாங்க, அவங்க என்ன பதவியில் இருக்காங்கன்னா தெரியும். விசாரணை அந்த உண்மைகளை கொண்டு வரட்டும். இந்த இந்த மாவட்ட நீதிபதி விசாரணையிலேயே ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்துரும்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஏன் சிபிஐயோ ஏடிஜிபியோ நம்ப கூடாதுன்றீங்க இந்த வழக்குல?
சிபிஐயும் ஏடிஜி ஏடிஜிபியை நம்பாதீங்கன்னு சொல்லுங்க. ஏடிஜிபி வந்து பேசுற விஷயங்கள் எனக்கு வந்து சீரியஸா தெரியலன்னு சொன்னேன். நீங்க தயவு செய்து இப்படி முடிச்செல்லாம் போட்டுறாதீங்க. நான் ஏடிஜிபி வந்து பேப்பர்லாம் கொடுக்காதீங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல பேப்பர்லாம் வாங்காதீங்கன்னு சொல்ற நேரமா இது? ஏன் உயிர் போகுது, சித்திரவதையால் உயிர் போகுது. சித்திரவதை சார்ந்த விஷயங்கள்ல நீ சில முடிவுகளை எடுப்பேன்னு நாங்களாம் நினைச்சிட்டு இருக்கோம். உன் காவல் நிலையத்துல எல்லா காவல் நிலையத்திலையும் முழுமையா சிசிடிவி கேமரா இல்ல. இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம மாவட்டத்தை சார்ந்த மீதா பாண்டியனும் நானும் ஆஹ் சாத்தான்குளம் காவல் நிலையத்துக்கு செல்கிறோம் இருபத்தி ரெண்டாம் தேதி. என்னை சுத்தி எப்படி நம்ம என்னப்பா அந்த யூடியூபர் பேர் என்ன, சவுக்கு சங்கரை சத்தி சத்தி ஒரு வண்டியில உட்கார வச்சு சுத்தி பொம்பளைங்களை நிப்பாட்டுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு இருபது பெண் போலீஸை எங்களை சுத்தி அப்படியே ஒடியாந்தாங்க. எதுக்குன்னா சாத்தான்குளம் காவல் நிலையத்திற்குள் மீதா பாண்டியனும் நானும் போகக்கூடாதான். ஏன் போகக்கூடாது? நான் ஏன் காவல் நிலையத்துக்குள்ளே வரலையா, வாசல்ல நிக்கிறேன், போஸ்டர் இருக்கான்னு மட்டும் பாக்குறேயான்னு. முடியவே முடியாதுன்னு சொல்லி கூட்டிட்டு போய் கிரீன் டீ கொடுத்து எங்களுக்கு அல்வா கொடுத்து அனுப்புனாங்க. இது வந்து அன்னைக்கு அவருடைய இறப்பை அனுசரிக்கக்கூடிய தினம். இதுதாங்க டிஜிபி பேசியிருக்கணும், ஏடிஜிபி பேசியிருக்கணும். டிஜிபி சொன்னார்ல, நான் வந்து எல்லா ஸ்பெஷல் டீமையும் கலைக்கிறேன்னு. அது மாதிரி நீ ஏதோ சொல்ல வேண்டும்னா லா அண்ட் ஆர்டர் சம்பந்தமா சிசிடிவி கேமராவை பாதுகாப்பா வெய்யா, அதுக்கு district level over side committee இருக்கு, அந்த கமிட்டி கூட்டங்களை நடத்தியா, உன் கேமரா இல்லைன்னா ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் தான் பொறுப்புன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கியா, இது நீ உன் கட்டளையா கொடுக்க வேண்டாம். அதை விட்டுட்டு பேப்பர் வாங்கி கொடுக்காது, பிரசவத்துல இருக்க பெண்ணுக்கு நீங்க அவ எந்த ஊர் கேட்கிறாங்களோ அங்க டிரான்ஸ்பர் பண்ணு. இப்ப இதெல்லாம் செய்யாம தான் இருந்திருக்கீங்களோ? அப்ப எல்லா பெண் போலீஸையும் அவமானப்படுத்துகின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் நேற்று நீங்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்பதை பொறுப்புடன் கூறுகிறேன். ஆண்களும் பெண்களும் சமமாக பணி செய்கின்ற ஒரு காவல் நிலையத்துல என் முன்னாடி ஒரு சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் ஒரு லேடி நிக்கிறாங்க, அவங்களை நான் மதிக்கிறேன். காவல் நிலையத்துல அவங்களும் ஒரு ஆண் போலீஸுக்கு சமமா நிக்கிறாங்க. அவங்க வந்து பொறுப்புகள்ல வெளியே போக கூடாதான், ஆண்கள் தான் போகணும்னா என்ன ஆணாதிக்க காவல்துறை இது? இதை இன்னும் எந்த பெண்கள் இயக்கங்களும் பேசல என்ற வருத்தம் எனக்கு இருக்கு. பேச வேண்டும், அவர்களால் பேச முடியாது. இப்போ அவர்கள் மரியாதையை காப்பாற்ற வேண்டிய, பெண் போலீசுடைய மரியாதையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. யாரிடமிருந்து? உங்க ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் மூலமா. அதனாலதான் எங்களுக்கு கோபம், வேற எந்த கோபமும் கிடையாது.
சித்தீஸ்வரன் வந்து எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்டு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன பார்க்க வேண்டியது? கேட்டிருக்காருன்னா கொடுக்கணும். எல்லா சாட்சியும் பாதுகாத்தாதானே வாய்ப்பு இருக்கு, பாதுகாக்கணும். பாதுகாக்கிறது தானே போலீஸ்க்கு இருக்காங்க. அதனாலதான் நைட்டு பதினொன்றரை மணிக்கு அனுப்பினாரு. அதனால அது பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை எடுங்க. அவருக்கு நம்பிக்கையான ஆளு போடுங்க. அவனுக்கு எவன் வேண்டாத நாளை கொண்டு போய் அவன் பக்கத்துல போட்டீங்கன்னா அவன் வாய் எடுக்கிறதுக்காக செய்வீங்க. அவன் ஏற்கனவே சாட்சியம் அளிச்சிருக்கக்கூடிய நபர், மறந்துடாது.
ஐயப்பாடுகளே வரக்கூடாதுன்றதுக்காக தான் சிபிஐ என்கொயரி போட்டிருக்கு அப்படின்னு சிஎம் சொல்லியிருக்காரு.
சிஎம் உடைய எண்ணம் நல்ல எண்ணம், அந்த எண்ணத்துல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஐயப்பாடுகள் வெறும் லோக்கல் போலீஸால வரும்னு சொல்றது வந்து லோக்கல் போலீஸை அவமதிக்கக்கூடிய ஒரு ஒரு பார்வை என்பதை நான் தாழ்மையுடன் கூற விரும்புகிறேன். எனக்கு சிபிஐ மேல எந்த பிரச்சனையும் கிடையாது. என் அலுவலகத்திற்கும் ஒரு சிபிஐ வந்து பதினோரு மாசம் இருந்தாங்க. ஒன்னு ரெண்டு நாட்களை சிபிஐ நாங்க பாக்குறோம். பதினோரு மாசம் இருந்தாங்க, நாகரீகமாக நடந்தாங்க. உங்களுக்கு எல்லாம் பலருக்கு தெரியாம அவங்க அங்க இருந்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும். பதினோரு மாசம் இருந்தாங்க. அவர்கள் பெரிய, அவரே சொன்னாரு, நாங்க கோடிக்கணக்கில் நடக்கக்கூடிய விஷயங்களை பாக்குறது உங்க ஆபீஸ்ல கொண்டு போய் பதினோரு மாசம் எங்களை லாக்கப்ல வச்சாங்கன்னு சொல்லி அவங்களே சொன்னாங்க. இது சிபிஐக்கான வழக்கு கிடையாது, இது லோக்கல் காவல்துறைக்கான வழக்கு. நல்ல சீனியர் ஆபீசர் போடுங்க, சீனியர் எஸ்பியை போடுங்க, இல்ல ஒரு ஐஜியை போடுங்க. அப்படிலாம் ஆட்கள் இருக்காங்களா? இருக்காங்க, நல்லவர்கள் இருக்காங்க. என்னை விட உங்களுக்கு தான் தெரியும் அவங்க எல்லாம் யாருன்னு. அவர்களை போட்டு விசாரிக்க சொன்னா முப்பது நாள்ல தூக்கி சார்ஜ் ஷீட்டை போட்டு போயிடுவாங்க.
அதை விட்டுட்டு அவன் சொல்லிடுவான் இவன் சொல்லிடுவானுக்காக பயப்படக்கூடிய ஆட்சியா நீங்கள் இருந்தீர்கள் என்றால் அப்புறம் அது போன்ற ஆட்சியாக தான் நீங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். தேர்தல் வருது, மறக்காதீர்கள். இந்த நேரத்தில் தான் ஒரு ஆட்சிக்கு பொறுப்பா இருக்கக்கூடியவர் முன்னின்று நிற்க வேண்டும். உங்களுடன் சரியான பாதையாக இருந்தார்கள் மற்றவர் நிற்பார்கள். இது போன்ற நீங்கள் கை கழுவி விட்டு போகிறீர்கள் என்றால் உங்களோட யாரும் நிற்க மாட்டார்கள் என்பதை பொறுப்புடன் மரியாதையுடன் தாழ்ச்சியுடன் கூற.
நேற்று இரவு முதல் காலை வரை எனக்கு நிறைய அலைபேசி வாயிலாக நேரடியாக நண்பர்களும் பத்திரிகையாளர்களும் ஊடகவியாளர்களும் மடப்புரம் வழக்கிலே புகார்தாரக்கூடிய அந்த பெண்மணி குறித்து, அவர் மோசடி குறித்து, அவரால் ஏமாற்றப்பட்டவர் ஏமாந்தவர் ஒரு பேட்டி அளிக்கிறார் தொலைக்காட்சிகளில். அதில் மதுரை திருநகரை சேர்ந்த வழக்கறிஞர் Pasumpon pandian இந்த வழக்கு சொந்தமாக தலையிட்டு மிரட்டினார் என்ற அடிப்படையில் அவர் பேசுகிறார். இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் கூட்டம், சங்கியல் கூட்டம், சனாதன கூட்டம் திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக எப்படி சதிவலை பின்னுகின்றார்களோ அதை போன்று சங்கிகளை எதிர் விளைவை பற்றி கவலைப்படாமல் அவரை தோலுரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நான் எதிலையா சிக்குவனான்னு பாக்குறாங்க. திராவிட மாடலும் சிக்காது, இந்த அரசும் சிக்காது, நானும் சிக்க மாட்டேன். ஏன்னா அங்கே மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை. மதுரையில நான்கு பேர் Pasumpon pandian என்ற பேர்ல நீங்க தென் மாவட்டம் முழுவதும் பார்த்தா பசும்பொன் ஆணுக்கும் பெண்ணிற்குமே பசும்பொன் பேர் அதிகமா இருக்கும். அது உசிலம்பட்டி பகுதியில, தென் மாவட்டத்திலே உசிலம்பட்டியில தான் பசும்பொன் அதிகம் தெருக்களுக்கு. அதில் Pasumpon pandian அப்படின்னு வச்சிருக்கிறது என்னுடைய தந்தையார் பசும்பொன் முத்துராமலிங்கத்தோடு நெருக்கமாக இருந்தவர். அதனால அவர் பேர் நினைவார்த்தமாக என் தந்தையார் பெயர் சேவுக பாண்டியன். அவர் தேவரை தலைவராக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அவருடைய தலைவர் பெயர் பசும்பொன் என்றும் அவருடைய பெயர் சேவு பாண்டியன் என்ற பெயரை Pasumpon pandian என்று எனக்கு வைத்திருக்கிறார். ஆனால் இந்த பெண்ணிற்கும் நமக்கு எந்த சம்பந்தம் இல்லை. ரெண்டாவது, இப்படிப்பட்ட அநியாயமான பெண்களுக்கெல்லாம் நம்ம தலையிட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும். நாற்பது ஐந்து ஆண்டுகளுக்கு மேல பொது வாழ்க்கையில் இருக்கு, முப்பது ஆண்டுகளுக்கு மேல வழக்கறிஞர் துறையில் இருக்கேன். பாதிக்கப்பட்டவர் நிற்பதே என்னுடைய குரலாக, குரலற்றவர்களின் குரலாக தான் நீதிமன்றமாக இருந்தாலும் மக்கள் மன்றமானாலும் போராடி கொண்டிருக்கிறேன். அதனால அல்வா சாப்பிட்டது மாதிரி சங்கியல் Pasumpon pandian Pasumpon pandian, அந்த Pasumpon pandian என்பவர் வேறு, நான் வேறு. அதனால நீங்க நினைக்கிற கனவுங்க இல்லை. அது மாதிரிதான் திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக சதிவலை பின்னப்படுது பல்வேறு வகையாக. அமித்ஷா டீ குடிக்கிற மாதிரி காலையில எந்திரிச்சா மதுரைக்கு வர போக எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பெண்ணு மேல புகார் இருக்கு நிறைய. ரெண்டாயிரத்தி பத்துனா இந்த பொண்ணு வந்து திமுக ஆட்சி இருந்திருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு புகார்ன்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. அதனால இந்த புகார் உண்மைத்தன்மை, இந்த பெண்ணை பற்றியான முழுமையான பின்னணி இதெல்லாம் விசாரிக்கப்பட வேண்டியிருக்கு. அதையெல்லாம் விடுத்து விட்டு திமுக ஆட்சிக்கு எங்கேயாவது எல்லாத்துக்கும் வாயடைக்கிற மாதிரி முதலமைச்சர் தன் பணிகளை சிறப்பாக செய்திருக்கிறார்.
சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையும் செஞ்சிருக்கு. இதோட முதலமைச்சர் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே எந்த முதலமைச்சரும் செய்யாத வேலை. தூங்கல அவரு. எடப்பாடி பழனிசாமி பதிமூணு பேரை சுட்டு கொன்றாரு தூத்துக்குடியில, மன்னிப்பு கேட்டிருக்காரா? முதலமைச்சர் மனம் நொந்து போய் மன வேதனையோடு அந்த தாய்கிட்ட மன்னிப்பு கேட்ட காட்சி இன்னைக்கு இந்தியாவே பேசுகிறது, உலகமே பேசுகிறது. உடனே அந்த தம்பி கிட்ட பேசுற, அண்ணனை பறி கொடுத்த தம்பி கிட்ட ஒரு கூட பிறந்த அண்ணனா முதலமைச்சர் பேச, சிபிஐ விசாரணை சிபிஐ விசாரணைன்னு சொல்லிட்டாரு. நிவாரணம், வீட்டுமனை பட்டா, அரசு வேலை, இன்னும் விசாரணை இருக்கு. விசாரணையில எவ்வளவு பெரிய ஆளு உங்களுக்கு உத்தரவிட்டு இருந்தாலும் அவங்கள நடவடிக்கை எடுப்பார். அது மாதிரி இந்த பெண்ணுடைய பின்புலத்தை விசாரிக்கணும். மோசடி பண்ணது குடும்பமே மோசடியில் இருந்திருக்கு. அந்த பெண்ணு, பெண்ணுடைய தாயார், அவருடைய தந்தையார் இறந்து போயிருக்கிறாரு, அண்ணன் எல்லாமே. அது எங்க பகுதி தான், நம்ம இருக்கக்கூடிய உறவினர் இருக்கக்கூடிய பகுதிகள் தான் இப்பதான் தெரியுது. ஆனா அந்த பெண்ணுடைய பின்புலம் தெரியாமல் இந்த ஸ்பெஷல் டீமுக்கு ஆணையிட்ட அந்த அவ்வளோ பெரிய ஆள் யாரு? எனக்கு அங்கதான் சந்தேகம் வருது. சங்கியா இருப்பானோ? எல்லாமே இந்த ஆட்சிக்கு எதிராக எல்லா வேலையும் பண்ணி பார்க்குறாங்க, நடக்கலை. ரெண்டாவது திருமங்கலம்ன்றாங்க, ஆர்பி உதயகுமார் இந்த பெண்ணுக்கு தொடர்போ? அந்த ஆளு இந்த வேலைலாம் பார்ப்பான், சகுனி வேலைக்கு சொந்தக்காரன். இந்த பெண்ணை தயார் பண்ணி பொய்யான புகாரா இருக்கலாம், நகை பறி கொடுக்காம கூட இருக்கலாம். அதனால இதெல்லாம் தயாரிப்பான வேலையாக கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் ஒரு வாலிபனை இழந்திருக்கிறோம். அதனால இது கண்டிக்கத்தக்கது. அதனால எங்க பேரெல்லாம் வந்துடும் சங்கி ஏமாறாதீங்க, நாங்கள் வரமாட்டோம். ஏன்னா நியாயத்தின் பக்கம் தான் நிற்போம். நியாயமே எங்களுடைய கோரிக்கை. நான் ஒரு அடிப்படையில் ஒரு பெரியாரின் தொண்டன். அதனால பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் தான் நிற்போம் நம்முடைய குரல். அதனால அந்த Pasumpon pandian என்பது வேறு, நான் வேறு என்பதையும் இந்த நேரத்தில் தெளிவுபடுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்த ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, நம்முடைய வைகோ அவர்களுக்கு உதவியாளராக இருந்த சங்கரங்கோவிலை சேர்ந்த அருணகிரி அவர்கள் இந்து மத கடவுள்களை இழிவுபடுத்தி முகநூலில் வெளியிட்டார்னு சொல்லி அவரை காவல்துறையை கைது செய்திருக்கு. நான் அதையும் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னு கேட்டா, முருக பக்தர்கள் மாநாடு என்ற பேர்ல மதுரையில நாங்க முருக பக்தர்களை பற்றி தான் பேசுவோம்னு சொல்லிட்டு திராவிட இயக்கத்துடைய தளபதி பெரியாரையும் அண்ணாவையும் காணொலி வாயிலாக இழிவுபடுத்தியவர் மீது புகார் கொடுத்தும் சிஎஸ்ஆர் கூட கொடுக்க மறுத்துட்டாங்க. நேற்று வாஞ்சிநாதன் போராடி அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன் போராடி தான் சிஎஸ்ஆர் காப்பி வாங்கியிருக்கு. வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்க. வைகோவுடைய உதவியாளர் கருத்து சுதந்திரத்துடன் முகநூல்ல பதிவிடுறார். அவருடைய பதிவு வரவேற்கத்தக்க பதிவு, ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதிவு. யாரோ ஒருத்தர் புகார் கொடுத்திருக்காக அவர் திராவிட மாடல் அரசை ஆதரிப்பவர். அவங்க அப்பா சங்கரங்கோவுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நகரச்சலாக இருந்தவர், சேர்மனா இருந்தவர். இவர் வைகோவுக்கு உதவியாளர் இருந்தவர், நேர்மையானவர்.
யாரோ ஒரு சங்கி கொடுக்குற புகாருக்கெல்லாம் கைது செய்யக்கூடாது. அப்படிதான் என்னைய ஒரு முறை கவர்னரை பேசிட்டேன்னு சொல்லி, இப்ப நான் பேசுனது தான் ஒரு முதலமைச்சரும் பேசினாரு, அமைச்சரவையே பேசுறோம், இன்னைக்கு நாடே பேசுது. அண்ணா சொன்னதுதான் நான் சொன்னேன். நாட்டு ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லை, நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லைன்றதான் நம்முடைய கருத்தா சொன்னோம். அதனால ஒரு மாதிரி வேலையில் இருக்கக்கூடாது. அருணகிரி அவருடைய கருத்தை பதிவுறாரு. இந்து மத கடவுளை அவர் ஒன்றும் இழிவுபடுத்தல, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றாரு. அவங்க எப்படி பெரியாரை இழிவுபடுத்துறாங்க, அண்ணாவை இழிவுபடுத்துறாங்க, அவங்க வலைதளத்துல பூரா பெரியாரை இழிவுபடுத்துறாங்க. ஆனா காவல்துறையை பொறுத்தளவுல சங்கியில் உள்ள பூந்திருக்கான். நான் ஆரம்பத்திலிருந்து சொல்றேன், ஊடகங்கள்லையும் ஜாதி அடிப்படையில் தான் செய்திகளை வெளியிடுறாங்க. ஸ்ரீமதி பாதிக்கப்பட்டார். நான் இன்னைக்கு நம்முடைய அஜித் குமார் அவர்களுடைய படுகொலை ஊடகங்களை கடுமையா சமூக வலைதளம் வருது, எங்க மாதிரி ஆள் குரல் கொடுக்குறோம். பென்னிக்ஸ் ஜெயராஜ் பாதிக்கப்பட்டார் சாத்தான்குளத்துல, அதுக்கும் குரல் கொடுக்குறோம். ஊடகங்கள் குரல் கொடுக்குது, வரவேற்கிறோம். அதே நேரத்தில் ஸ்ரீமதியுடைய விஷயத்துல எல்லாமே படுத்துட்டாங்களே. சாதி கட்சின்னு சொல்ற விடுதலை சிறுத்தைகள் சாதி மதம் பார்க்காம ஸ்ரீமதி விஷயத்துல போராடுது. ஊடகங்கள் இந்த அளவுக்கு கொண்டு வரல. ராமநாதபுரம் மணிகண்டன் நாங்களாம் போராடணும், நாகை திருவள்ளுவன் போராடினது, விடுதலை சிறுத்தைகள் போராடுச்சு. ஆனா நாங்க ஜாதிக்கு முட்டு கொடுக்குறோம்னு சொல்றவன் யாரும் இந்த ஊடகங்கள் மணிகண்ட விஷயத்தை மறைக்குது. இருபத்தி நாலு பேர் இருபத்தஞ்சு பேர் இந்த நாலு ஆண்டுகள்ல லாக்அப் டெத் ஆயிருக்காங்க. பென்னிக்ஸ் ஜெயராஜுடைய இதுக்கும் நம்முடைய அஜித் குமாருக்கும் ஊடகம் பெருசா பேசுறாங்க. இந்த ஆட்சிக்கு எதிராக கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. நான் படுகொலைன்றது இருபத்தஞ்சு பேரையும் ஒன்னாதான் நினைக்கிறேன். எங்களுக்கு இங்க ஜாதி கிடையாது. நான் ஒரு திராவிடன் மனிதன், மனித விரோதம். அது அஜித் குமார் ஆனாலும் ஸ்ரீமதி ஆனாலும் ராமநாதபுரம் மணிகண்டன் ஆனாலும் பென்னிக்ஸ் ஜெயராஜ் ஆனாலும் கண்டிக்கத்தக்கது. இனிமே கடைசியா இருக்கணும், சட்டம் இயற்றப்படணும். முதலமைச்சர் வந்து இதுக்குன்னு ஒரு தனி சட்டத்தை இயற்றணும். இதான் எங்களுடைய வேண்டுகோள்.